First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். விஜயை பற்றி, விஜய் வழக்கு பற்றி, விஜய் வழக்கு சிபிஐக்கு ஒப்படைக்கப்பட்டது பற்றி, விஜய் வழக்கை சிபிஐ விசாரிக்கும் யாரோட மேற்பார்வையில் அந்த நீதிபதி, அவரை பற்றி, அவர் யார், எவ்வளோ பெரிய கொடூரன்களை கனிவாக நடத்திய நபர் என்பது, அது அவர் எந்த ஊரை சேர்ந்தவர், இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். மிக கொடூரமானவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் வந்து விஜயை டோட்டலாக அபகரிப்பதற்கான எல்லா இதையும் போடுறாங்க. இந்த தற்குறிகள் வந்து அதை வந்து தெரியாமல் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். 2002 குஜராத் கலவரம் உலகத்துக்கே தெரிஞ்சது, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை இன்டெப்த்தாக திருப்பி நான் ரீகால் பண்ணுறேன். என்ன நடந்தது, இந்த நபர் யார், இந்த நீதிபதி யார், அவர் என்ன செஞ்சார் அப்படின்றத பார்க்கலாம். சரி, 2002 நடந்த அதாவது மத கலவரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கும்பல், ஒரு 22 பேர் கொண்ட கும்பல் ஒரு கிராமத்துக்குள்ளே போகுது. ஸோ அந்த கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே உள்ள அது வந்து இந்து முஸ்லீம் கலவரம். அது ரெண்டு தரப்பும் மோதிக்கொள்ளக்கூடிய கலவரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெரும்பான்மையினர் வந்து ஒரு பெரிய ஒரு 22 பேர் 25 பேர் கொண்ட கும்பல் வந்து ஒரு கிராமத்துக்குள்ளே நுழைஞ்சு அந்த கிராமத்தையே சூறையாடுது. சூறையாடும் போது ஒரு பெண், அவளுக்கு வந்து ஒரு 20 வயசு அவளுக்குள்ளே தான் இருக்கும். அவள் திருமணமாகி 2 பிள்ளைங்க இருக்குது. ஒரு பொண்ணு இருக்குது, அது வந்து 3, 3.5 வயசு தான். இன்னொரு குழந்தை வயிற்றில் 5 மாத கர்ப்பிணியாக அந்த பெண் இருக்கா. அவள் போய் ஓடி போய் ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் ஒளியிறா. சொந்தக்காரங்க வீட்டில் இல்லை, பில்கிஸ் பானுவோட வீடு தான். அவள், அவளுடைய அம்மா, மாமியார் எல்லாம் சொந்தக்காரங்களும் அந்த வீட்டில் இருக்காங்க. அது வீடெல்லாம் கிடையாது, அது சும்மா ஒரு ஓட்டு குடிசை, அதுக்குள்ளே இருக்காங்க. அப்போ வந்து இவங்க சொந்தக்காரங்க பலரும் அடித்து துரத்தப்பட்டு இந்த கலவரம் நடக்கிறதுனால வந்து இந்த வீட்டுக்குள்ளே ஒளியிறாங்க. அவர்களை துரத்தி கொண்டு வந்த கும்பல், ஒரு 22 பேர் கொண்ட கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே நுழைஞ்சு 8 பெண்கள், அதுக்குள்ளே அந்த வீட்டுக்குள்ளே இருந்த 8 பெண்களை சரமாரியாக கற்பழிச்சிருக்காங்க. பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொடூரமான முறையில். அதில் பில்கிஸ் பானு என்கிற பெண்ணும் ஒருத்தர், அவர் வந்து ஒரு 20 வயசு பொண்ணு. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு ஏற்கனவே 5 மாதம் கர்ப்பிணியாக இருக்கா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த குழந்தை சாட்சி ஆயிரும் அப்படின்றக்காக அந்த 4 வயசு குழந்தைய காலை பிடிச்சி கல்லில் அடித்து கொல்றாங்க. கொடூரமான முறையில் அந்த குழந்தை கொல்லப்படுகிறது. யார்? இந்த பில்கிஸ் பானுன்ற பொண்ணோடைய பொண்ணு. அவள் சின்ன வயசு தான், அவளுக்கு 20 வயசுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ கொல்றாங்க. அவங்க புருஷன் அதோட அடித்து துரத்துறாங்க. அவன் ரத்த வெள்ளத்தில் ஓடி போயிடுறான். அதற்கப்புறம் மாமியாரையும் ரேப் பண்ணுறாங்க. யாரை? இந்த பில்கிஸ் பானுவோட அம்மாவையும் ரேப் பண்ணுறாங்க, மாமியார் முறை உள்ள லேடியை ரேப் பண்ணுறாங்க. இப்படி 8 பெண்களை சூறையாடுறாங்க ஒரு 11 பேர் சேர்ந்து. மிக கொடூரமான இது. இவளையும் இந்த பில்கிஸ் பானுன்ற பொண்ணையும் ரொம்ப சீரழிச்சிடுறாங்க. ஒரு 7-8 பேர், 11 பேர் சேர்ந்து சீரழிச்சிடுறாங்க. சீரழிச்சு குத்தும் குலையுருமா அது இது போக வந்து அந்த வீட்டில் இருந்த 10க்கும் மேற்பட்டவர்களை அடித்தே கொன்றுடுறாங்க.
ஸோ இப்படி மிக கொடூரமாக திரைப்படத்தில் கூட அதிபயங்கரமான படத்தில் காட்சி அமைப்பிற்கு கூட வைக்க முடியாத ஒரு கலவரம் தான் குஜராத்தில் நடந்ததுன்றது அந்த காலத்திய பத்திரிகையில் படித்தவர்களுக்கு தெரியும். படித்தவர்களுக்கு அந்த வழக்கை பற்றி எல்லாமே தெரியும். இதற்காகவே நம்ம மோடிஜி அப்போ முதலமைச்சராக இருக்கிறார் குஜராத்தில். அவரை அமெரிக்காவே தடை செய்தது. சரியா? அதே மாதிரி உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாஜி இருக்கார். அவர் அப்புறம் அந்த வழக்குலேருந்து வெளில வந்துடுறாரு. அதெல்லாம் வேறு. சரி, இப்படிப்பட்ட இதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு வந்து இந்த பொண்ணு தத்தி தவறி ரத்த வெள்ளத்தில் குழந்தையும் இழந்துட்டா, வயிற்றில் இருக்க குழந்தையும் இருக்குது, ஏற்கனவே இவ்வளோ வேறு சூறையாடிட்டாங்க. அப்படி காவல் நிலையத்துக்கு போகிறா, பக்கத்தில் இருக்க காவல் நிலையத்துக்கு அவங்க வந்து கேஸே எடுக்கலை. அதற்கப்புறம் மாவட்ட காவல் நிலையத்துக்கு போகிறா, அங்கேயும் கேஸ் எடுக்கலை. அதுக்கப்புறம் மனித உரிமை ஆணையத்தில் போனோடனே அங்கே உள்ள நீதிபதிகள் பார்த்துட்டு கொந்தளிச்சு போய் உடனடியாக எஃப்ஐஆர் போட சொல்கிறாங்க. இந்த எஃப்ஐஆர் போட்டு அதுக்கப்புறம் பல்வேறு இதெல்லாம் போடுறாங்க, வைக்கிறாங்க. அப்புறம் வந்து சிறப்பு இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணுன்றாங்க. இந்த மாநில அரசு, அதாவது குஜராத் அரசு விசாரித்தால் அதில் நேர்மையான முடிவு கிடைக்காது அப்படின்றதுனால என்ன பண்ணுறாங்க, மகாராஷ்டிராவுக்கு அந்த வழக்கை மாற்றி வேறு மாநிலங்கள் விசாரிக்கணும்னு அங்கே விசாரிக்கப்பட்டு சிபிஐ விசாரிக்குது. விசாரித்து இந்த பெண்ணை சூறையாடியது உண்மைன்னு சொல்லி ஒரு 11 பேரை இவர்களெல்லாம் இந்த பெண்ணை வந்து பாலியல் வன்முறை, அதாவது கற்பழிப்பு அந்த காலத்தில் பண்ணாங்க அப்படின்றது உறுதியாகி அவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. ரைட்டா? 2002 நடந்த சம்பவம் இது போயிட்டே இருக்குது. அவங்க எல்லாம் இருக்காங்க. பல வழியில் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, குஜராத் ஜெயிலில் தான் இருக்காங்க. அவர்கள் பல நாட்கள் ஜெயிலே இல்லை. சரியா? ஏன்னா குஜராத்தில் அரசும் அவர்கள் அரசு, ஜெயிலுக்கு அவர்கள் ஜெயில்னால பேருக்கு ஜெயிலில் இருக்க மாதிரி கணக்கான வெளியில் சுற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வழக்கு மேலே வழக்கு, அப்பீல் மேலே அப்பீல் போகுது. அப்பீல் போனாலும் இந்த கொடூரர்களை எந்த நீதியரசரும் இரக்கம் காட்டவே இல்லை. ஏன்னா ஆதாரபூர்வமாக எல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து இது பண்ணுறாங்க. பண்ணிட்டு இவர்களுக்கு இரக்கமே காட்டவில்லை. அதற்கப்புறம் என்ன ஆகும்னா, அந்த இரக்கம் காட்டிய இந்த கொடூரர்களுக்கு இரக்கம் காட்டிய அந்த கடவுள் மகான் யார் தெரியுமா? அஜய் ரஸ்தோகி. அந்த பகவான் தான் இப்போதைக்கு இந்த கரூரில் 41 பேர் செத்தாங்க பார்த்தீங்களா, இவன் தாவேக்காவினர் வந்து கூட்ட நெரிசலில் இந்த வழக்கை விசாரிக்குமா அது சிபிஐ. அதற்கு மேற்பார்வை யார்? நம்முடைய சட்ட தெய்வம், சட்ட புலி, சட்ட தெய்வம், தெய்வத்திற்கு நிகரான ஒரு நீதிபதியாக கருதப்படக்கூடிய, ஒரு தரப்பினரால் கருதப்படக்கூடிய ஐயா வந்து ரஸ்தோகி தான் இந்த வழக்கை மேற்பார்வையில். அது அந்த நான் சொன்னேன்ல முதல்ல சீன்லாம் சொன்னேன்ல, இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களை அந்த குஜராத் அரசே விடுவிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் விடுதலை ஆவதற்கு காரணமான உச்சநீதிமன்றத்தையே ஏன்னா மாஃப் பண்ணி ஏமாற்றிய ஒரு தீர்ப்பு அப்படின்னு அந்த தீர்ப்பை வழங்கியவர் யாருன்னா ஐயா நீதி தெய்வம் நம்ம ரஸ்தோகி அவர்கள் தான். ஸோ இப்போ அந்த 11 பேரில் ஒருத்தர் செத்து போயிட்டாச்சு. அந்த காலகட்டத்தில் செத்துட்டா 10 பேரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அந்த அரசு. அதுக்கப்புறம் மீண்டும் வழக்கு தொடர்ந்து திருப்பி அவங்கள பிடிச்சி ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஏதோ மேற்கோள் காட்டி இப்போ அவங்கெல்லாம் வெளியில் வந்துட்டாங்க. இப்போ 2022 வெளியே விட்டாங்க இல்லையா? ஸோ இந்த மனித தெய்வங்களுக்கு, அந்த 11 மனித தெய்வங்கள் இருக்குல்ல, ஏன்னா அந்த மனித தெய்வங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த மாபெரும் மனித தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐயா ரஸ்தோகி, உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி, சாரி முன்னாள் நீதிபதி. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் அவர் போனார். அந்த அளவு அப்போ அவர் எப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காரு. அப்புறம் அந்த எப்படி நேர்மையான ஒரு நாணயமான ஒரு தீர்ப்பு, எவ்வளோ நல்ல மனிதர்களை ரிலீஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது அவருக்கு பதவி உயர்வுலாம் கொடுக்க தானே செய்வாங்க. இன்றைக்கி வரைக்கும் அவர் செஞ்சுட்டு இருக்கார். இன்றைக்கி வரைக்கும் அவருக்கு 68 வயசாச்சு. பாவம் ஏதோ பண கஷ்டத்தில் இருக்காரா என்னன்னு தெரியல. ஸோ அவரை வந்து இந்த சிபிஐ வழக்கை மேற்பார்வையிடுவதற்காக, அவ்வளோ நல்ல மனுஷன் அவர் தான் இந்த வழக்கை விசாரிக்க போகிறாரு. அடுத்து வந்து என்னென்னா, அவர் வந்து சொன்னாலும் சொல்லக்கூடும், இதுக்கு எல்லாமே காரணம் வந்து இவர் தான், பதவியில் இருக்க இவர் தான், இவரை பிடிச்சி உள்ளே போடுங்க அப்படின்னு கூட சொல்ல முடியும். இதில் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது எவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனத்தை பண்ணியிருக்காங்க. அதாவது ஒருத்தன் வந்து வழக்கே தொடரலை, அவன் பேரில் கையெழுத்து, போலி கையெழுத்தை எதையோ ஒன்று போட்டு உச்சநீதிமன்றத்தில் போய் சிபிஐ வேணும், என் பிள்ளைக்கு நீதி வேணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவன் கதறான், எனக்கு எங்கே இருக்குது நீதிமன்றம்னா என்னன்னே தெரியாது, என் பேரை தவறாக பயன்படுத்தி கொண்டு வழக்கு தொடர்ந்துட்டாங்க சிபிஐ வழக்குனா. அந்த வழக்கை உச்சநீதிமன்றம் விசாரிக்கல. நல்லா தெரிஞ்சுங்க. அந்த வழக்கு விசாரணை அவர் அஃபிடவிட் புதுசாக போடுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே காலையிலேயே தீர்ப்பு வந்துச்சு. அதை நம்ம விமர்சிக்க முடியாது. அவங்க ஏற்கனவே நீதியரசர்கள் தீர்ப்பு எழுதி வச்சுட்டாங்க. அப்போ காலையில் விட்டு தானே ஆகணும், அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அது போலியாக இருந்தானா இதானா அதுக்கப்புறம் விசாரிப்பாங்க அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. மிகப்பெரிய இந்த வழக்கு எப்படி போகுதுன்னு நம்ம சொல்ல வேண்டாம், நீங்கள் பார்த்தவங்களுக்கே தெரியும். அறிவுள்ள அடிப்படை அறிவுள்ளவனுக்கு கூட இது தெரியும், ஏன்னா எப்படி இந்த இது போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. 14 நாட்களாக தலைமறைவாக இருந்த புஸ்ஸி ஆனந்த் வெளியே வர்றாரு, சிபிஐ எடுக்குது. இது இவங்க நினச்சிட்டு இருக்காங்க, திமுக அரசுக்கு எதிராக நம்ம ஜெயிச்சிட்டோம், இவங்க விசாரிக்க மாட்டாங்கல்ல, அப்போ நம்ம சிக்க மாட்டோம், ஷூட்டிங் நடத்துனது வெளியே தெரியாமல் போயிடும், ஏன்னா பஸ்ஸுக்குள்ளே என்னென்ன பண்ணோன்றது தெரியாமல் போயிடும் அப்படின்லாம் நினைக்கிறாங்கல்ல. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒட்டு மொத்தமாக, அதாவது திமுக அரசு அதுனா கூட வழக்கு கிழக்குன்னு முடிஞ்சு போயிடும். செஞ்ச தப்புக்கு கூட்டினீங்க, கூட்டம் கூட்டினீங்க, அதுவும் வந்து விஜய் மேலே வழக்கு தொடுக்கலை திமுக, சரியா? புஸ்ஸி ஆனந்த் பொறுப்பாளர்னால அவர் மேலே மட்டும் போட்டாங்க. தேச துரோக தேச விரோத செயலில் ஈடுபட்ட இவன் ஆதவ அர்ஜுனா மேலே கூட வழக்கு போடல தமிழக அரசு, சரியா? இப்போ போய் மொத்தமாக முதல்ல வாயில் சிக்கிட்டாங்க. இப்போ சிபிஐ வந்து எல்லாத்தையும் தோண்டி விசாரிச்சுன்னு வைங்களேன், எல்லா டீட்டெயிலையும் எடுத்துரும். என்ன வேனுக்குள்ளே என்ன நடந்துச்சு, அந்த பஸ்ஸுக்குள்ளே என்ன நடந்துச்சு, விஜயோட கேரக்டர் என்ன, எதற்காக லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போட்டாங்க, எதற்காக அந்த கூட்டம் கூடுச்சுன்னு எல்லாம் வந்தோடனே அந்த பேப்பரை கையில் வச்சுட்டு தான் பேரம் ஆரம்பிக்கும்.
அது வந்து எலெக்ஷன் அப்போ தெரியும். இவங்க முதல்ல வாயில தலையை விட்டாங்க. இவங்க வந்து இங்கே தப்பிச்சிட்டா மீன்கிட்ட இருந்து தப்பிச்சோன்னு நினைக்கிறாங்க. முதல்ல வாயில கொண்டு தலையை விட்டாங்க. நச்சுக்குன்னு அப்படியே ஒரே அடி தலை சதறி போயிருன்ற மாதிரி தவெக வர்ற எலெக்ஷனோட முடிச்சு கட்டிடுவாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. தாவேக்காலாம் வளர்ந்து இவங்கெல்லாம் சிஎம் ஆவாங்களாம், இவங்கெல்லாம் எதிர்கட்சி தலைவன் ஆவானா, பிஜேபிக்காரன் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானா என்ன அப்படின்ற கணக்கில் நிச்சயமாக எடப்பாடியவே அழித்து அதிமுகவே அழித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு நினைக்கிற பிஜேபி விஜயை வந்து விட்டுருமா? விஜய் அழிப்பது தான் அவர்களுடைய முதல் நோக்கம். அவர்கள் கணக்கு போட்டது அதிமுக திமுகவுக்கு, சரியா? முதல்ல அதிமுக அழிச்சுக்குவோம், அடுத்த எலெக்ஷனில் திமுக அழிப்போன்றது தான் அவரோட பிளானு. இடையில விஜய் ஊடால வந்த உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ இது என்னடா புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி இதை முதல்ல கிள்ளி போடுறா அந்த விஷ விதையை, விஷச்செடியை அப்படின்ட்டு முதல்ல இந்த விஷச்செடியை தான் கிள்ளி போட போகிறாங்க. அதோடைய அச்சாரம் தான் இந்த சிபிஐ வழக்கு அப்படின்றது. இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இருந்த போதிலும் இந்த நீதி தெய்வம் யார் அப்படின்றத பற்றி உங்களுக்கு ரீகால் பண்ணுறதுக்காக தான் இதை சொன்னேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.